ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பில் இரண்டாவது பருவத்தில் பாலிட்டி பகுதியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடம் வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் வர்ற ஒரு பாடம். நியூ சிலபஸை நான் ஃபஸ்ட்டு காட்டிடுறேன், அப்போ தான் எங்கே வருது, இந்த டாபிக் எங்கே கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது டிஎன்பிஎஸ்சியோடைய நியூ சிலபஸ், குரூப் 4க்கான நியூ சிலபஸ். கிட்டத்தட்ட குரூப் 2வும் இதே மாதிரி தான். இதில் பாருங்கள், பொது அறிவு பகுதியில், அதாவது ஜிகே பகுதியில் 4வது யூனிட்டாக இந்திய ஆட்சியல், அதாவது பாலிட்டியை கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், முதல் டாப்பிக்கே வந்து இந்திய அரசியலமைப்பை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாடம் இந்த டாப்பிக்கில் டைரெக்டாகவே வருது. இந்த பாடத்தை நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 7-8 பக்கம் வரும். ஆனால் எல்லாமே வந்து கதை தான். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு பாயிண்ட்ஸே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பாடத்தை வந்து நான் சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் இதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸையும் புக் பேக் கொஸ்டின் அதையும் நம்ம பார்த்துட போகிறோம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் முழுமையாக ஸ்பெண்ட் பண்ணி இந்த பாடத்தை பார்த்துருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1946இல் இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா 389 உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதில் 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தார்கள். அரசியல் நிர்ணய மன்றம் நிறைய குழுக்களை உருவாக்குனாங்க. கிட்டத்தட்ட 22க்கு மேற்பட்ட குழுக்களை உருவாக்குனாங்க. அதில் ஒன்று தான் அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. இந்த வரைவு குழுவில் 7 பேர் இருந்தாங்கப்பா. இதனுடைய தலைவர் டாக்டர் PR Ambedkar. மற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, TT Krishnamachari, Alladi Krishnaswamy. இப்படி மொத்தம் 7 பேர் இருந்தாங்க. 7 பேரும் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடித்தவங்க. இதில் டாக்டர் PR Ambedkar இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கு நிறைய சிறப்பு பேர் இருக்குது. இதை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்துக்கோங்க, டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி எழுதுனாங்கன்னா, 60 நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து படித்து அதில் இருக்கிற முக்கியமான அம்சங்களை நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வச்சுருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தை எழுத ஆன செலவுன்னு பார்த்தீங்கன்னா 64 லட்சம் ரூபாய் ஆச்சு. எழுத எவ்வளோ காலம் ஆச்சுன்னா 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் ஆச்சு. எப்போ ஃபைனலாக எழுதி முடித்தாங்கன்னா 1949 நவம்பர் 26ஆம் தேதி எழுதி முடித்து ஏற்றுக்கொண்டாங்க, கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்க. அதை அரசமைப்பு சட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அரசமைப்பு தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, அரசமைப்பு தினம் என்னைக்கு? அரசமைப்பு தினம்ங்கிறது நவம்பர் 26. அரசமைப்பு சட்ட தினம் என்பதும் நவம்பர் 26 தான். இது எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்தது. அதைத்தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படும் பொழுது எத்தனை அம்சங்கள் உள்ள இருந்ததுன்னா, ஒரு முகவுரை இருந்தது, 395 உறுப்புகள் இருந்தது, 22 பகுதி இருந்தது, 8 அட்டவணை இருந்தது ஆரம்பத்தில். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 448 உறுப்புன்னு போட்டிருப்பாங்க. இப்போ நிறைய உருவாக்கிட்டாங்க. புக்கில் வந்து 448 அப்படி போட்டிருக்காங்க. 25 பகுதி இருக்குது, 12 அட்டவணைகள் இருக்குது. 30/10/2021 வரை, 2021 அக்டோபர் 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 105 முறை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய அசல் பிரதி, அதாவது இந்தி மற்றும் ஆங்கில பிரதி எங்கே இருக்குதுன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் இருக்குது, டெல்லியில் இருக்குது. அதை எப்படி வச்சுருக்காங்கன்னா ஹீலியம் அப்படிங்கிற ஒரு வாயு வச்சு அதை க்ளோஸ் பண்ணி ஒரு பெட்டியில் வச்சுருக்காங்க, கண்ணாடி பெட்டியில் வச்சுருக்காங்க. இந்த ஹீலியம் வாயு வந்து அந்த பேப்பரை வந்து டேமேஜ் ஆக்காமல் அப்படியே பாதுகாக்கும், அதுக்காக அதை வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கலாம், சரிங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாடத்தில் பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை, சரிங்களா? என்ன ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும். திரும்ப ஒரு 10 நிமிஷம் எப்பயாவது டைம் கிடைக்கும் போது இந்த வீடியோவை போட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த டேட்டாலாம் உங்கள் மனசில் பதிஞ்சிரும். எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வரும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதை நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வியை பாருங்க. அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் கேட்குறாங்க. அரசமைப்பு தினம் அல்லது அரசியலமைப்பு சட்ட தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது? நவம்பர் 26ஆம் தேதி கொண்டாடப்படுது. ரெண்டாவது கேள்வியை பாருங்க. அரசமைப்பு சட்டத்தை எந்த ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ ஏற்றுக்கிட்டாங்க? 1949 நவம்பர் 26ஆம் தேதி ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே 101ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் 101 தாண்டி இல்லை. ஆனால் அக்டோபர் 30, 2021 நிலவரப்படி எத்தனை முறை திருத்திருக்காங்க? 105 முறை திருத்திருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. இது அடிப்படை உரிமை அன்று. எது அடிப்படை உரிமை இல்லை? சுதந்திர உரிமை அடிப்படை உரிமை, சமத்துவ உரிமை அடிப்படை உரிமை, கல்வி பெறும் உரிமை அடிப்படை உரிமை, ஓட்டுரிமை என்பது இது வந்து சட்ட உரிமை, இது கிடையாது. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது, வாக்களிக்கும் வயது எந்த வயதுன்னு கேட்குறாங்க. வயது 18 வயது. முன்னாடி வந்து வாக்களிக்கும் வயது 21 இருந்திருக்கும். அதை எப்போ குறைச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. ஏன்னா இதை எக்ஸாமில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மொத்தம் 4 கேள்வி தான் இருக்குது பாருங்கள். முதல் கேள்வி, அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. ராஜேந்திர பிரசாத். இவர் தான் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். முன்னாடி வந்து டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து தற்காலிக தலைவராக இருந்திருப்பார். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. யார்? Doctor BR Ambedkar. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். நம் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது என்னன்னு கேட்குறாங்க. என்னென்னா அரசியலமைப்பு சட்டம். இதையும் சொல்லலாம், உச்சநீதிமன்றத்தையும் நம்ம சொல்லலாம். அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்கள். நம்ம அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் கேட்குறாங்க. நடைமுறைக்கு எப்போ வந்தது? 1950 ஜனவரி 26 தான் நடைமுறைக்கு வந்தது. அதை நம்ம என்ன பண்ணுறோம்? குடியரசு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்கள், பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பொருத்த சொல்லியிருக்காங்க பாருங்கள். சுதந்திர தினம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 15ஆம் தேதி, குடியரசு தினம் ஜனவரி 26ஆம் தேதி, இந்திய அரசமைப்பு தினம் நவம்பர் 26, அனைவருக்கும் கல்வி உரிமை அப்படிங்கிற சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. ஆக்சுவலாக இந்த சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? அனைவருக்கும் கல்வி உரிமைங்கிற சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? இதை தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து சந்திப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.